ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட part 2 வீடியோ தான் பார்க்க போகிறோம். part 1 பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே முத்து இப்படி போதையில் வண்டி ஓட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் பரவன வீடியோவை வச்சு போலீஸ்காரங்க முத்துவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்ட விஷயத்த மீனா அழுதுகிட்டே அவங்களோட அம்மா வீட்டில் வந்து சொல்லும்போது அங்கே வந்த சிட்டியோட ஆளு சத்யாவை இந்த விஷயத்தை கேட்டுட்டு தனியாக போய் பேசும்போது சிட்டியோட ஆள் சத்யா கேட்டதுக்காக தான் தான் அந்த வீடியோவை நெட்டில் ரிலீஸ் பண்ணோன்ற விஷயத்த அவங்க கிட்ட ஒத்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருமே சேர்ந்து முத்துவை பழி வாங்குறதுக்காக பிளான் போட்டுட்டு இருக்க விஷயத்த மரஞ்சரின்னு அவங்க கேட்டுறாங்க. அதனால அதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம உடனடியா இருக்கிற கோவத்துல சத்யா கிட்ட ரொம்பவே தென்னாவிட்டா பேசிட்டு இருக்க அந்த சிட்டியோட ஆள் கிட்ட போயிட்டு செம்ம கோவத்தோட பேசுனது மட்டும் இல்லாம என் புருஷன் இப்போ ஜெயில இருக்காங்கன்னா அப்பனா அதுக்கு காரணம் நீங்க தானா, நீங்க தான் சதி செஞ்சு என்னோட புருஷனை ஜெயிலுக்கு அனுப்பிட்டீங்களா, உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல, நீங்களாம் எவ்வளவு சொன்னாலும் திருந்தவே மாட்டீங்களா, என் புருஷன் அப்படி என்னடா தப்பு பண்ணாங்க, அவங்க பாட்டுக்கு உழைச்சு சம்பாதிச்சிட்டு இருக்காங்க, உங்களை மாதிரி வட்டிக்கு விட்டு மத்தவங்களோட வயித்துல அடிச்சு சம்பாதிக்கல, அது மட்டும் இல்லாம இப்பவே உடனடியா போலீஸ் ஸ்டேஷன் வந்து நீ பண்ண விஷயத்தெல்லாம் சொல்லல, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு சிட்டியோட ஆளை செம்மையா மிரட்டுறாங்க. ஆனா மீனாவோட பேச்சுக்கு பயப்படாத சிட்டியோட ஆளோ நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நான் கண்டிப்பா எந்த வீடியோவையும் டெலிட் பண்ணவும் போறதில்ல, அதே சமயம் போலீஸ் ஸ்டேஷன் வந்து உங்களோட புருஷனை காப்பாத்த போறதும் இல்ல, அவனுக்குலாம் அதெல்லாம் தேவைதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு என்ன தைரியம் தான் என் புருஷனை ஏன் முன்னாடி வச்சே அவமானப்படுத்தி பேசுவேன்னு சொல்லிட்டு அந்த சிட்டியோட ஆளோட கண்ணத்துல பல்லான்னு அறையலான்னு சொல்லிட்டு போக உடனே சத்யாவோ தன்னோட ஃப்ரெண்டை அடிக்க வர்ற மீனாவோட கையை தடுத்து நிறுத்துறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட ரொம்பவே கோபமா, அக்கா நீ ரொம்பவே ஓவரா போயிட்டு இருக்க, என்னதான் இருந்தாலும் என்னோட ஃப்ரெண்டெல்லாம் இப்படி கை நீட்டி அடிக்கிற வேலை வச்சுக்காத, அது மட்டும் இல்லாம அவன் பண்ணதுல என்ன தப்பு, சொல்லப்போனா அந்த ஆள் என்ன அடிச்சதுக்காக நானே அவனை பழி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா என்ன எனக்காக என் ஃப்ரெண்டு அவனை பழி வாங்கிட்டான், அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமாவும் உன் புருஷனை காப்பாத்துன்னு எங்க கிட்ட வந்து கெஞ்சிட்டு இருக்காத, அவன் கொஞ்ச நாள் ஜெயில இருந்தாதான் எல்லாருக்கும் நல்லது, அது மட்டும் இல்லாம ஏற்கனவே கொழுப்புல ஆடிட்டு இருக்க அவனோட கொழுப்புலாம் குறையணும்னா கொஞ்ச நாள் ஜெயில இருந்து கஷ்டப்பட்டோம், அதுக்கப்புறமா நானே என் ஃப்ரெண்டு கூட வந்து அவனை பெயில வெளியெடுக்கிறேன் போதுமா, ஏதோ நீ என்னோட அக்காவா இருக்கனால தான் நான் இதையும் பண்றேன், இல்லைன்னா அந்த மாதிரி ஆளெல்லாம் ஜெயிலேயே ஆயில் முழுக்க இருக்கணும்னு விட்டுட்டு போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம தென்னாவட்டோட மீனா கிட்ட பேச, அப்போ இப்படி சத்யா பேசிட்டு இருக்கும்போதே அங்க மீனாவோட அம்மாவும் தங்கச்சியும் வந்துடுறாங்க. வந்தது மட்டும் இல்லாம சத்யா இப்படி பேசுறதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம ஏண்டா நீ ஏன் இப்படி மாறிட்ட, எல்லாத்துக்கும் காரணம் அந்த சிட்டியோட பழக்க வழக்கம் தானே, அவன் கூட சேர்ந்து சேர்ந்து நீயும் இப்போ இவ்வளவு மோசமானவனா மாறிட்டல, அது மட்டும் இல்லாம ஜெயில இருக்கிறது உன்னோட மாமாடா, உன்னோட மாமாவை காப்பாற்ற வேண்டிய கடமை உங்ககிட்ட இல்லையா, ஆனா அதுக்கு மாறா நீ அவரே ஜெயிலுக்கு போக காரணமா இருந்திருக்கியே, உனக்குலாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல, அது மட்டும் இல்லாம அவரு நமக்காக என்னெல்லாம் பண்ணிருக்காங்கன்னு கொஞ்சமாவது நீ யோசிச்சு பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சத்யாவோ எப்பவும் போலயே முத்து மேல இருக்க வெறுப்பை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஆள் ஒண்ணு எனக்காக எதுவும் பண்ணல, அவன் சும்மா உங்க எல்லார் முன்னாடியுமே என்கிட்ட நல்லா நடந்துக்கிற மாதிரி சீன் போட்டுட்டு அதுக்கப்புறமா வெளியே போயிட்டு என்ன எல்லார் முன்னாடியும் வச்சு எப்படி எல்லாம் அசிங்கப்படுத்தி அடிச்சான் தெரியுமா, அதை எதையும் நான் இன்னும் மறக்கல, அதனாலதான் அவன் மேல இருக்க கோவம் எனக்கு இன்னும் குறையல, ஆனாலும் என்னதான் இருந்தாலும் என்னோட அக்காவோட புருஷன்றனால தான் அவனை இது வரைக்குமே கொஞ்சம் சும்மா விட்டு வச்சிருந்தேன், ஆனா இதுக்கப்புறமா கண்டிப்பா அவனுக்காகலாம் நான் பாவமும் பரிதாபமும் பட போறதில்ல, அவன் பண்ற வேலைக்கு அவனே அனுபவிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃப்ரெண்டை கூட்டிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. உடனே இதை பார்த்துட்டு மீனாவும் சரி மீனாவோட ஃபேமிலியில இருக்கவங்களும் சரி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்க. இன்னொரு பக்கமும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு முத்துவை பார்க்க போன அண்ணாமலையோ அங்க போலீஸ்காரங்க நடக்கிற விஷயம் எல்லாத்தையுமே பார்த்துட்டு கண்டிப்பா முத்துவை தான் சொன்னா வெளியே விட மாட்டாங்கன்ற விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டு உடனடியா வீட்டுக்கு வந்துட்டு இந்த விஷயத்த மீனாக்கு கால் பண்ணி சொல்றாங்க.
அப்போ அண்ணாமலை இப்படி சொல்றது கிட்ட மீனாவை ரொம்பவே வருத்தப்பட்டு இன்னுமே கஷ்டப்பட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மீனாவோட தங்கச்சியோ மீனாக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி பேசாம முத்து மாமா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இதை பத்தி சொன்னா அவங்க ஏதாவது இந்த விஷயத்துல உங்களுக்கு உதவி செய்வாங்கல்லன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு மீனா உடனடியா முத்து எப்பவுமே கார் விடுற கார் ஸ்டாண்டுக்கு போனது மட்டும் இல்லாம அங்க இருக்க அவங்களோட ஃப்ரெண்டு கிட்ட முத்து இப்ப ஜெயில இருக்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே பதறி போய் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு முத்துவை பாக்குறதுக்காக போறாங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறமா அப்ப கூட போலீஸ்காரங்க முத்துவோட ஃப்ரெண்டை பார்த்ததுக்கு அப்புறமாவும் முத்துவை வெளிவிட மாட்டோம்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம குடிபோதையில வண்டி ஓட்டிருந்ததுக்காக இவன் மேல நிறைய பேர் கேஸ் கொடுத்திருக்காங்க. அது சோசியல் மீடியாவுல இவனோட வீடியோ வைரலா பரவி இருக்கு. அதனால எங்களால இந்த விஷயத்துல எதுவும் பண்ண முடியாது. முடிஞ்சா ஏதாவது பெரிய ஆளுங்களை வச்சு நீங்க பேசி பாருங்க, மத்தபடி எங்களால தனிப்பட்ட முறையில எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களும் கைவிரிக்க உடனே இதை கேட்டுட்டு மீனா ரொம்பவே கஷ்டப்பட்டு கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம போலீஸ் ஸ்டேஷன்ல முத்து இருக்கிற நிலைமைய கண் கூட பார்த்ததுக்கு அப்புறமா மீனாவோட மனசே தாங்கல. அது மட்டும் இல்லாம நான் உங்களை எப்படியாவது வெளியே கொண்டு வந்துருவேன்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து உடனடியா வெளியே வந்துட்டு முத்துவோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உங்களுக்கு யாராவது தெரிஞ்ச பெரிய ஆளுங்க இருக்காங்களான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆனா முத்துவோட ஃப்ரெண்ட்ஸோ எங்களுக்கு போய் அப்படி எல்லாம் யாருமா தெரியும்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமா அவங்க கிட்ட சொல்ல உடனே இதை கேட்டுட்டு மீனா ரொம்பவே டென்ஷனா நின்னுட்டு இருக்கும்போது அப்போ யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி மீனாவோட போனுக்கு தலைவர் கால் பண்றாங்க. உடனே அதை பார்த்துட்டு உடனடியா போனை அட்டன் பண்ண மீனாவோ உடனடியா தலைவர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அங்க தலைவரும் முத்து ஜெயில இருக்க விஷயம் தெரியாததுனால மீனா கிட்ட என்னம்மா உன்னோட புருஷன் போன் அடிச்சா எடுக்கவே மாட்டானான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கோவமா பேச உடனே இதை கேட்டுட்டு கொஞ்சம் பதறி போன மீனாவோ என்னங்கய்யா ஏதாவது பிரச்சனையா, முத்து ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்களா, அவங்க ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அந்த தலைவரோ ஐயோ ஏமா அழுகுற, நான் சும்மா அவனுக்கு thanks சொல்ல தான் கால் பண்ணேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு மீனா தேங்க்ஸா, எதுக்கு நீங்க thanks சொல்லணும்னு சொல்லி கேட்க உடனே தலைவர் இல்லம்மா காலையிலேயே உன் புருஷன் என்னோட ஆள் ஒருத்தனுக்கு சூப்பரான கார் ஒன்று வாங்கி கொடுத்தா, அந்த காரை வாங்கிட்டு அவன் செம்ம குஷி ஆயிட்டனால இப்போ என்னோட கட்சியில அவன் நிறைய பேரை மெம்பரா சேர்த்திருக்கா, அதனாலதான் இது எல்லாத்துக்கும் காரணமான முத்துக்கு thanks சொல்லணுன்றதுக்காக தான் கால் பண்ணா. சரி சரி விடு, முத்து இப்ப எங்க, அவன் எதுக்காக போன் எடுக்க மாட்டேங்கிறான்னு சொல்லி சொல்ல உடனே மீனாவோ அழுதுகிட்டே தலைவர்கிட்ட முத்து இப்போ ஜெயில இருக்க விஷயத்த சொல்றாங்க. உடனே தலைவர் இந்த விஷயத்தை கேட்ட உடனே செம்ம ஷாக் ஆயிட்டு எதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்க போலீஸ் அவனை அப்படின்னு சொல்லி கேட்க உடனே மீனாவோ நடந்த விஷயம் எல்லாத்தையுமே தலைவர்கிட்ட சொல்ல உடனே இதை கேட்டுட்டு தலைவர் என்னோட ஆளை ஏன் அனுமதி இல்லாம எப்படி அந்த போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணலாம், நான் பாத்துக்கிறேமா, நீ போனை மட்டும் வை, இன்னும் அரை மணி நேரத்துல அவன் ஜெயில இருந்து வெளியே இருப்பான், அது மட்டும் இல்லாம அவனை ஜெயிலுக்கு அனுப்ப காரணமா இருந்த அதான் ஏதோ ஒரு வட்டி கடைக்காரன் சொன்னீங்க அவன் ஜெயில இருப்பான், அது மட்டும் இல்லாம முத்துக்கு எதிராக ரிலீஸ் ஆன வீடியோ எல்லாமே டெலிட் ஆயிருக்கும், அதுக்கு மேல அவன் மன்னிப்பு கேட்டு வீடியோவும் அப்லோட் பண்ணுவான், இது எல்லாமே இன்னும் அரை மணி நேரத்துல நடக்க போதுமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு மீனா ரொம்பவே சந்தோஷமா ஐயா நிஜமா தான் சொல்றீங்களா, உங்களால இது எல்லாத்தையுமே பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்க உடனே தலைவரும் என்னால நீ யாருன்னு நினைச்ச, இன்னும் 10 நிமிஷத்துல என்னோட வக்கீல் முத்துக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நிப்பா, அதுக்கப்புறமா அரை மணி நேரத்திலேயே அவன் நான் சொன்ன மாதிரியே வெளியே வரானா இல்லையான்னு மட்டும் பாருன்னு சொல்லிட்டு உடனடியே போனை கட் பண்றாங்க. உடனே தலைவர் இப்படி பேசினதை கேட்டதுக்கு அப்புறமா தான் மீனா கொஞ்சம் நிம்மதி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாம முத்துவோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் தலைவர் சொன்ன விஷயத்த சொல்ல உடனே இதை கேட்டுட்டு முத்துவோட ஃப்ரெண்ட்ஸும் கொஞ்சம் நிம்மதி அடைகிறாங்க. அதே மாதிரி 10 நிமிஷம் கழிச்சு தலைவர் சொன்ன மாதிரியே போலீஸ் ஸ்டேஷனுக்கு தலைவரோட வக்கீலும் அங்க வந்து முத்துக்காக சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க அப்போ கொஞ்ச நேரத்திலேயே தலைவரோட ஆளுங்க முத்துவை ஜெயிலுக்கு அனுப்பினா அந்த சிட்டியோட ஆளை பிடிச்சிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அவங்க செம்மையா அந்த ஆளை அடிச்சதுனால அந்த ஆள் பயத்திலேயே போலீஸ்காரங்க கிட்ட அவங்க பண்ண தப்பு எல்லாத்தையுமே ஒத்துக்கிறாங்க. உடனே இதை கேட்டுட்டு போலீஸ்காரங்க அந்த ஆளை செம்மையா அடிச்சது மட்டும் இல்லாம அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு முத்துவை ரிலீஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஆள் மீனா கிட்ட செம்ம பயத்தோட, இங்க பாருமா, நான் அப்லோட் பண்ண வீடியோ எல்லாத்தையுமே எடுத்துட்டேன், அது மட்டும் இல்லாம நான் மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ போட்டுட்டேன், இதை எப்படியாவது நீ தலைவர்கிட்ட சொல்லிடு, அப்படி இல்லைன்னா தலைவர் என் குடும்பத்தையே நாசம் பண்ணிடுவாங்க, என் குடும்பத்தையே இல்லாமாக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு மீனாவும் சரின்னு சொல்லிட்டு தலையாட்டிட்டு ஜெயில இருந்து வெளியே வந்த முத்துவை பார்த்து சந்தோஷத்துல சிரிக்கிறாங்க. உடனே இதை பார்த்துட்டு முத்துவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம தன்னோட பிரச்சனையை தீர்த்து வச்ச தலைவர் எங்கன்னு சொல்லிட்டு அந்த வக்கீல் கிட்ட கேட்க உடனே வக்கீலும் தலைவர் இருக்கிற இடத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு மீனாவும் நானும் உங்க கூட வரேன்னு சொல்லிட்டு முத்து கூடவே சேர்ந்து தலைவரை பார்க்க போறாங்க. அதுக்கப்புறமா ஒரு வழியா தலைவரை பார்த்ததுக்கு அப்புறமா அவங்க கிட்ட ரொம்பவே மனசுருக்கு போய் நன்றி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம முத்து தலைவர்கிட்ட, நீங்க எனக்கு இந்த மாதிரி உதவி பண்ணதை நான் மறக்கவே மாட்டேன் தலைவரே, உங்களுக்காக நான் எப்ப வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுவேன், அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா நானும் உங்களுக்கு தீவிர தொண்டனா இருப்பேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தலைவரும் முத்துக்கிட்ட, நானே உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன், இப்ப நீயே எனக்கு உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு வசமா என்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு மீனா கொஞ்சம் ஷாக்காக தலைவரும் சிரிச்சுக்கிட்டே மீனா கிட்ட, பயப்படாதம்மா, நான் உன் புருஷனை ஒன்றும் பண்ணிட மாட்டேன், அது மட்டும் இல்லாம உன் புருஷன் இதுக்கப்புறமா என்னோட டிரைவரா இருக்கணுன்றதுக்காக தான் அவனை கூப்பிட்டேன், அது மட்டும் இல்லாம எனக்கு இதுக்கப்புறமா முத்து ரைட் ஹேண்டாவும் இருக்க போறான், ஏன்னா அவன் நல்லா அடிதடி போடுவான், அதுக்கும் மேல நல்லா நியாயமானவன், அது மட்டும் இல்லாம அவன் மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கனால தான் நான் அவனை என் கூடவே வச்சுக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு மீனாவோ, இல்லைங்கய்யா, அவங்க இப்போ சவாரி ஓட்டிட்டு இருக்காங்க, அந்த சவாரி காசுல தான் எங்களோட பொழப்பே நடந்துட்டு இருக்கு, இப்போ உங்களுக்கு டிரைவரா வந்துட்டா அவங்க சவாரிக்கு போகிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குமேன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சிரிச்சுக்கிட்டே அந்த தலைவர், என்னடா முத்து, உன்னை நான் காசே இல்லாம எனக்கு வேலைக்காரனா வச்சுப்பேன்னு அவங்க நினைச்சிட்டாங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட, நான் அவனை உன்னை என்னோட வேலைக்காரனா நினைக்கல, என்னோட ஒரு உண்மையான நம்பிக்கையான தொண்டனா நினைச்சு கூடயே வச்சுக்கணும்னு நினைக்கிறேன், அது மட்டும் இல்லாம சும்மா ஒன்றும் இல்ல, அவனை நான் காசுக்கு தான் என் கூட வச்சுக்க போறேன், அவன் என் கூட சம்பளத்துக்கு வேலை செய்ய போறான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட, டே உனக்கு எவ்வளவு சம்பளம் தேவைப்படுது சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட முத்துவோம், தலைவரே நீங்களே பார்த்து ஏதாவது போட்டு கொடுங்க, நீங்களே கொடுத்தா அது கரெக்டா தான் இருக்குன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு தலைவரோ, இதுதான்டா எனக்கு உங்ககிட்டயே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மீனா கிட்ட, இங்க பாருமா, இதுக்கப்புறமா உன்னோட புருஷனுக்கு மாசம் 1,00,000 ரூபாய் சம்பளம் போதுமா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு மீனா செம்ம ஷாக்ல வாயை பிளந்து நிற்கும் போது இதை பார்த்துட்டு தலைவர், என்னம்மா சம்பளம் பத்தலையான்னு சொல்லி கேட்க உடனே முத்துவோ, இல்ல தலைவரே, அவ சந்தோஷத்துலதான் அப்படி இருக்கான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை பார்த்துட்டு தலைவர் ரொம்பவே சந்தோஷத்துல சிரிக்க மீனாவோ தலைவருக்கு நன்றி சொல்றாங்க. தலைவரோ நாளையில இருந்து அவன் வேலைக்கு வந்தா போதும், இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அங்கிருந்து அனுப்பி வைக்க மீனாவோ முத்துவை கூட்டிட்டு வீட்டுக்கு போறாங்க. அப்ப போகும்போது முத்துவோ, காலங்காத்தாலேயே ஒரு ஜோசியக்கார எனக்கு ஏதோ பெரிய அதிர்ஷ்டம் நடக்க போகுதுன்னு சொன்னா அது இப்பதான் எனக்கு புரியுதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு மீனா செம்மையா சிரிக்கிறாங்க. முத்துவை சிரிச்சுக்கிட்டே மீனாவோட வீட்டுக்கு போகிறாங்க. ஆனா அப்போ முத்து வருவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ரோகிணியோ முத்துவும் மீனாவும் ரொம்பவே சந்தோஷமா வீட்டுக்குள்ள வர்றதை பார்த்துட்டு செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம இவன் எப்படி இவ்வளவு சீக்கிரம் ஜெயில இருந்து வெளியே வந்தான்னு சொல்லிட்டு தெரியலையேன்னு அதிர்ச்சியில நின்னுட்டு இருக்க. ஆனா அப்போ உள்ள வந்த முத்துவோ எல்லாருக்குமே ஷாக் கொடுக்கற மாதிரி எல்லாருமே ஹால்ல கூட்டி வச்சு எப்பவும் போலயே அவங்களோட காமெடி சென்ஸோட எல்லார்கிட்டயுமே நான் இப்போ உங்களுக்கு நிறைய சந்தோஷமான விஷயத்த சொல்ல போறேன். ஒண்ணு, நான் ஜெயில இருந்து வெளியே வந்துட்டேன். ரெண்டாவது விஷயம், என்னை பத்தின தப்பான வீடியோ எல்லாத்தையுமே நெட்ல இருந்து டெலிட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம என்னை பத்தி தப்பான வீடியோ போட்டதுக்காக அவன் நெட்ல மன்னிப்பு கேட்டிருக்கான். அதுக்காக நல்ல நல்ல கமெண்ட்ஸும் வந்திருக்கு.
அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கிட்ட என்ன பார்லம்மா இப்போ உங்களுக்கு ஓகே தானே, இப்போ என்னால இந்த குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்லை, அதுக்கப்புறமா இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்ல போறேன்னு சொல்லிட்டு எனக்கு புதுசா வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட விஜயாவோ அதெல்லாம் ஒரு விஷயமா, நீ என்ன டிரைவரா தானே போக போற, என்னமோ கவர்மெண்ட் வேலைக்கு போற மாதிரி பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு முத்து சிரிச்சுக்கிட்டே ஐயோ எங்க அம்மா எல்லாத்தையும் கரெக்டா கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே செம்ம ஷாக்கோட முத்துவை பார்க்க முத்துவோ நான் கவர்மெண்ட்ல வேலை செய்யறவங்களுக்கு தான் டிரைவரா போக போறேன்னு சொல்லிட்டு தலைவரோட டிரைவரா போக போறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு விஜயா அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, என்ன அடியாளா போக போறியான்னு சொல்லி கேட்க உடனே முத்துவோ அதெல்லாம் கிடையாது, நான் டிரைவராகவும் அந்த தலைவரோட ரைட் ஹேண்டாவும் போக போறேன், அது மட்டும் இல்லாம எனக்கு சம்பளம் எவ்வளோன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட மனோஜும் முத்துவை கேவலப்படுத்துற மாதிரி ஆமா ஒரு டிரைவருக்கு எவ்வளவு கொடுத்துருவாங்க, 10,000 20,000, இல்ல இல்ல அது கூட அதிகம் தான், நீ படிச்ச படிப்புக்கெல்லாம் உனக்கு அவ்வளவு சம்பளம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு முத்து படிக்காததை வச்சு அவங்களை கிண்டல் பண்ண உடனே முத்துவை சிரிச்சுக்கிட்டு ஆமாண்டா நீ கரெக்டா சொன்ன, நான் சரியா படிக்காததுனால எனக்கு 10,000 20,000 கிடையாது, 1 லட்ச ரூபாய் சம்பளம், அதுவும் நான் நாளையில இருந்து வேலைக்கு சேர போறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரோகிணி வாயை பொளந்துக்கிட்டு என்ன இந்த முத்து 1 லட்ச ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போக போறானா, இதுக்கப்புறமா இவனை கையிலேயே பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், ஒரு வழியா முத்துக்கு காலையில அந்த ஜோசியக்காரங்க சொன்ன மாதிரியே செம்ம பெரிய அதிர்ஷ்டம் அடிச்சிடுச்சு. அது மட்டும் இல்லாம முத்துவை கேவலப்படுத்தி பேசினா ரோகிணியும் சரி விஜயாவும் சரி முத்துவோட சம்பளத்தையும் அவங்களுக்கு அடிச்ச அதிர்ஷ்டத்தையும் பார்த்துட்டு வாயை பொளந்து நிக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், அடுத்து முத்துவை கேவலப்படுத்தி தாழ்த்தி பேசினவங்க எல்லாருக்குமே மூக்கு மேல விரல வைக்கிற மாதிரி முத்து செம்மையான பதிலடி கொடுத்தது மட்டும் இல்லாம இப்போ சத்யாவுக்குமே முத்து நியாயமான வழியில எந்த வேலையும் செஞ்சா பெரிய இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமாவது முத்து பணத்துக்காக இல்லாம உண்மையான சந்தோஷத்தை தேடி போவாங்களா? அது மட்டும் இல்லாம அவங்க எப்பதான் முத்துவையும் மீனாவையும் புரிஞ்சுக்க போறாங்க. அதுக்கு மேல இப்போ ரோகிணி முத்துவோட கெட்ட நேரத்தை பயன்படுத்தி அவங்கள குடும்பத்துக்கு முன்னாடி செம்மையா கேவலப்படுத்திட்டாங்க வேற. அதனால முத்து அடுத்து ரோகிணிக்கு என்னென்ன ஆப்பெல்லாம் வைக்க போறாங்க, ஒருவேளை முத்துக்கு மட்டும் ரோகிணியை பத்தின உண்மை எல்லாமே தெரிய வந்தா அடுத்து ரோகிணியோட நிலைமை தான் என்ன ஆகும், அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.